ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்களா?
ஆ, பண்ணிட்டோம் சார். நீங்கள் புக் பண்ணியிருந்த ரூமில் இப்போ உங்களுக்கு எந்த ரூமோட கீ வேணும்?
அட வாப்பா, ஒரே கொட்டாவியா வருதுமா, தூக்க கிறக்குது, ஒழுங்கா தூங்கவும் இல்ல ஒண்ணும் இல்லம்மா. குறுக்கு சரிஞ்சு மூணா முறிஞ்சு கிடக்குது. நாலு பேர் படுக்கிற மாதிரி உள்ள ரூம் சாவி எடுவாப்பா. பார்த்து தெரியல, நாலு பேர் நிக்கிறோமே.
ஆ, ஓகே மேம், எடுத்து கொடுத்து அனுப்புகிறேன். அவங்க வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க லக்கேஜ்லாம் வைக்கிறதுக்கு. நீங்கள் போகலாம் மேம்.
ஆனா சீக்கிரம் வா பாப்பா, அனுப்பி விடு ஆளை. நேரம் காலம் காணாத. எத்தனாவது இது? இது இங்கேயாவது எத்தனாவது ரூம்?
மேம், உங்களோட ரூம் நம்பர் 102, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கு.
ஆ, எல்லாம் அழகா ஒக்கடையே வருவீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயே. அடே, நாங்க அவ்வளவு துட்டு கொடுத்திக்கிறோம். முதல் ரூம் முத மாடியில தூக்கி போட்டு யாருக்கு ஏறி இறங்கியாலும் எனக்கெல்லாம் ஏழாயிரம் ஏறி படியில ஏறதுக்கு முதல் கீழே உள்ள இதுல ரூம் தான் ஏதாச்சும் ஒண்ணு. எனக்கு அங்கடையில போய் படுத்துக்கிட்டு கிடக்க இயலாது. ஓ, உங்க வீட்டுல உங்க வயசான ஆட்கள் இப்படி மெத்தையில ரூம் போடுவியாடா?
மேம், நீங்கள் லிஃப்ட்ல ஏறி போயிடலாம்.
எந்த கிஃப்ட்டும் எனக்கு வேணாம். நீ கிஃப்ட்னா உன் கிஃப்ட்டை நீயே வச்சுக்கோ. அதுக்காக மாடியில ஏறி போக முடியாது. கீழே ரூமை தான் வாப்பா.
சார், யாராவது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அது லிஃப்ட்டு அப்படின்ட்டு.
மாமி, ஏறி போகிறதுக்கு அந்த இதெல்லாம் வச்சிருப்போம்ல மால்லாம், தூக்கிட்டு போயிருமே நம்மளை, அந்த மாதிரி இது வச்சுக்கிறாளாம். வாங்க அப்படி போயிடும்.
அப்படியா? அப்ப அதிகதா? சரி, அப்ப அதுல ஏறி போய்க்கலாம். அட, என்னமோ கிஃப்ட் தாரண்டி, அதையும் தா. கொண்டுகிட்டு அப்படியே ஏறி போயிருவேன். தனியா அதையும் கீழே மறுபடியும் ஏறி இறங்கி எனக்கே இயலாதுமா, மூச்சு வாங்கிரும். அதனால இப்ப போறப்பவே கையில தந்து விட்டு நான் கிஃப்ட் கொண்டுகிட்டு போயிருவேன்.
மேம், அது அப்படி உங்களை மாடிக்கு எடுத்துகிட்டு போகிறது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் லிஃப்ட் மேம். கிஃப்டெல்லாம் எதுவும் தரேன்னு சொல்லலை. உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியாக வாட்டர் பாட்டில் வச்சுருப்பாங்க ரூமில், தண்ணி பாட்டில்.
இந்த முட்டுக்கான வாட்டர் பாட்டிலுக்கு தானா? எல்லாத்துக்கும் எவ்வளோ சாமான் கொடுப்பேன், வகை வகையா கிஃப்ட் எல்லாம் அள்ளி கொடுப்பேன். எல்லா சாமான பங்கு விடுறதுல என்ன கூட ஆள் இல்லை. எல்லாத்துக்கும் அழகா பங்கு விடுறவ எனக்கு முட்டுக்கான நீ வாட்டர் தண்ணி பாட்டிலையும் கொண்ணி பாட்டிலையும் தந்து ஏமாத்தலான்னு பாக்குறியோ? பாப்பா, உன் தண்ணி பாட்டில நீனே வச்சு குடி. ஆடி போ. சரி வா ஹலிமா, பட்டி தூக்கு கிளம்புவோம்.
ஆ சரிம்மா, இந்த வரேன்.
தம்பி இம்தியாசு, ரூம் சாவி வாங்கிட்டாமா?
சார், 3 பீப்புள் ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு ரூம் புக் பண்ணியிருந்தோமே, அதோட கீ கொஞ்சம் கொடுங்களேன்.
ஓ, எல்லாம் ஒரே ஐடி வெரிஃபிகேஷன் கீழே ஒரே புக்கிங்கா?
ஆமாம் ஆமாம், எல்லாரும் ஒரே புக்கிங் தான் சார்.
நாங்க என்ன குரேட்டா மனுஷி மாதிரி பேசி மூணு பேருங்கிறீல, சைத்தோன்னு வந்துக்கிறாங்க நாலு பேர்லாங்க மொத்தம். இடம் காணாதே, எங்கன படுப்பா ஜெயித்துன்னு. இந்த மட்டை வேற எங்க ஒளிஞ்சான்னு தெரியல. எவ்வளோ நேரம் கார்ல ஒன்னாதானே கடந்தா, இப்ப எங்க ஒளிஞ்சு போனா கண்ணிலே படல.
அடிபச்சி, நீ வேற. அவளை சூட்கேஸ்க்குள்ள மறுபடியும் போய் ஒளிஞ்சுக்கிட்டாடியே. சத்தமா நீ வேற சொல்லிட்டு கிடக்காத. அப்புறம் அவ துட்டு கொண்டு வரல, ஒண்ணு கொண்டு வரல, நம்ம தான் அவளுக்கும் சேர்த்து அவ பெட்டுக்கும் சேர்த்து துட்டு போடணும். அதனால அவ எங்கனையாவது கால் மீதி மாதிரி கடந்துட்டு போட்டும் ரூம்ல.
அம்மா போங்க, இந்த காக்கா நாட்டி ரொம்ப அந்தீஸ் குறவா தான் பேசுறோம்.
சார், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் 103 ரூம் நம்பர். நீங்கள் போங்க, பின்னாடி அவங்க வர சொல்கிறேன். காம்ப்ளிமெண்ட்ரி வாட்டர் பாட்டிலோட அண்ட் கீஸும் எடுத்துகிட்டு வருவாங்க.
ஆ மாமி, ரூம் நம்பர் 103 ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் என்ன?
ஆ சரிம்மா தம்பி, நான் போய்க்கிறோம். தம்பி அந்த லக்கேஜை மட்டும் கொஞ்சம் தூக்கிட்டு வர சொல்லிடுறேனா? வெயிட்டர் கீட்டர் யார்ட்டையாவது.
ஆ ஓகே மாமி.
ஐயோ பாவம், தூக்கிட்டு வர மனுஷன் மூதேவி, இது 80 கிலோ இது, அதை தூக்கிட்டு வந்து செத்துக்கிட்டு போயிடக்கூடாது, பாவமா இது. என்ன செய்ய சொல்றாடி? அடி ஆசாமா, இங்கேயே தூக்கி குப்பை தொட்டியில போட்டு போயிருவோண்டி. ஏன்டி அதை தூக்கிட்டு ரூமுக்கு வரலாம்னு சொல்றா? என்னடா சும்மா இருங்கங்க, அவளை வச்சுதான் ஒரு என்டர்டைன்மெண்ட்டே இது. நீங்க அவளை விட்டுட்டு வருவோங்கிறியா? அது முசீபத்தை நம்ம எங்க தூக்கி போட்டாலும் ஏறி குதிச்சு தாவியாச்சும் குரங்கு மாதிரி ஜன்னல் வழியா குதிச்சாச்சும் வந்துருவாங்க ரூமுக்கு. அதனால வரட்டும் வரட்டும். அதுவும் ஜாதா. சரி வா போவோம் நம்ம.
எல்லாம் ரூமுக்கு போயாச்சா? அந்த புக் பண்ணியிருந்தோமே அந்த ஸ்வீட் ரூம், அதோட சாவி கொடுங்களேன்.
நீங்களாம் சேம் புக்கிங் தானே சார்? 3 ரூம் புக் பண்ணியிருந்தீங்க, 2 ரூம் சாவி கொடுத்தாச்சு. இப்போ ஒன்று உங்களுக்கு தந்துடுறேன்.
என்னது 3 ரூம்ஸா? 4 ரூம்ஸ்ல புக் பண்ணியிருந்தேன்.
4 இல்லை சார், 3 புக்கிங்ஸ் தான் இருந்துச்சு.
சரி சரி, 3 ரூம் தான் என்ன? எனக்கு எங்க ரூம்குள்ள சாவியை கொடுத்துருங்க, அவனுக்கு தனியாக ஒரு ரூம் கொடுத்துருங்க ரெண்டு பேருக்கும்.
சாரி சார், புக்கிங் எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் புக் பண்ணி ஆல்ரெடி ரிசர்வ் பண்ணி வச்சிருந்ததுனால தான் உங்களுக்குள்ள ரூம் என்னால் கொடுக்க முடிஞ்சது. எக்ஸ்ட்ரா ரூம்ஸ் அவைலபிள் இல்லை சார்.
இவன் கூட தங்குறேன்னு நான் ஒத்துக்கிட்டதே பெருசு ரூம்ல. இதுல இந்த நெடுமாட நம்பி மச்சான் நீ போட்ட ரூமு பாத்துக்கோ, இவனை நம்பி நீ போட்ட லட்சணம் என்ன? ஒண்ணு நீ போட்டிருக்கணும், இல்ல பொறுப்பான என்ன மாதிரி ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருக்கணும். இவன்கிட்ட போய் கொடுத்தியா குனி? சரி மச்சான், இப்போ என்ன இருக்குது, நம்ம 3 பேரும் ஒரே ரூம்ல இருந்துப்போம். அவங்கள வந்து உங்க ஒய்ஃபை வந்துட்டு அவங்க உமா வீட்டோட இருக்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் ரூம் ஃப்ரீ ஆகணும், அப்புறம் நீங்க ஒன்றா இருந்துக்கோங்க.
என்னங்க என்னங்க சொல்ற? அப்ப தனித்தனியாவா நம்ம தங்கணும்?
டேய் படுபாவி பயில்லா, உங்க கூட வந்தா அதுக்கு பேரு ஹனிமூன் இல்லடா, சனி மூணு. என் பொண்டாட்டி கூட தாண்டா ஹனிமூன் வந்தேன். ஐயோ பாவமேன்னு உங்களையெல்லாம் அள்ளிட்டு வந்த குறைக்கி என்னைய உன் மொட்டை பசங்க உங்க கூட வந்து தங்க சொல்றீங்களாடா? நீ கல்யாணம் முடிஞ்சு எனக்கு பொண்டாட்டிக்கிறாடா, நாங்க தான் ஹனிமூனுக்கு வந்துக்கிறோம், நீங்க எங்கேயாவது போய் வறண்டால போய் தூங்குங்கடா. சாவி தாங்க சார், நாங்க கிளம்புறோம். என் செல்லத்தை ஃபீல் பண்ண வைக்காதீங்கடா டேய். சாவியை கொடுப்பா, நாங்க கிளம்புறோம். இவங்களுக்கு ஏதாவது வறண்டால துணியை கிணியை விரிச்சு படுக்க வைங்க.
சார், உங்களோட ஸ்வீட் ரூம் செகண்ட் ஃப்ளோரில் இருக்குது. ரெடி பண்ணி தான் வச்சுருக்காங்க, நீங்கள் அங்கே போகலாம்.
வா தங்கமே, நம்ம போவோம்.
சரிங்க வாங்க போலாம்.
ஆ என் பொண்டாட்டி சிரிச்சுட்டா சிரிச்சுட்டா சிரிச்சுட்டா, அது போதும்டா. கேடு கெட்டு ஒளிங்கடா. ஏ கேடு கெட்டு ஒளிஞ்சு போடா நெடுமாடு. நான் எங்க அம்மா ரூம்ல போய் ரெடியாக போறேன். முட்டிக்கோடா முட்டிக்கோ, நீ சுத்திக்கிட்டு இருக்கியும் ஆளு அவர் ரூம்ல தான் போய் ரெடியாக போறேன். நான் போய் சேம் அஹமது மச்சான் ஃபேமிலி இருக்காங்களே அந்த ரூம்ல போய் ரெடியாக போறேன். நவல் நவல். சேம் அஹமது மச்சானா? நொச்சான். அவன் எனக்கு தான் மச்சான். ஏன்னா எங்க அம்மாவும் அவன் வாப்பாவும் ஒன்னா பிறந்தோம், அதனால அவன் எனக்கு மச்சான். அது மட்டும் இல்லாம நல்லா காதை வச்சு கேட்டுக்கோ, அவன் தங்கச்சியை தான் எனக்கு பேசிக்குது, அதனாலையும் மச்சான். சரியா? போடா பச்சா, நான் போறேன் எங்க வீட்டு ரூமுக்கு.
உனக்கு உங்க மாமி இருக்க பத்தியா, அங்க போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு. உங்க மாமி பெத்த புள்ள இருந்தா நீனும் அங்க போய் மச்சி மாமின்னு கொண்டாடிக்கோ. போ போ. திமிரு புடிச்சு போய் பேசிட்டாடா போற. பாத்துருவோம்டா யாரு சேமமதுக்கு மச்சான ஆவுறான்ட்டு பாத்துருவோம். அதையும் இந்த ட்ரிப்லயே நான் காமிக்கிறேன்டா யாரு மச்சான் ஆவுறா யாரு பச்சா ஆவுறான்ட்டு.
சார், சில பேர் 12:30க்கு அப்புறம் வெக்கேட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் அவங்க வெக்கேட் பண்ணிட்டாங்கன்னா ரூம் ஃப்ரீயானா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார். அப்போ நீங்கள் வந்து ஸ்டே பண்ணிக்கலாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
லாத்தோ, என்னங்கோ இப்படி என்னைய மட்டும் தரையில தூக்கி போட்டு வச்சுக்கிறியோ? கொஞ்சம் போல இடம் தந்தா என்ன? அந்த பெரிய பெட்ல ரெண்டு பேரும் நீங்க நல்ல டோர் மாதிரி அடைச்சிட்டு படுத்துக்கிட்டீங்களங்கோ. கொஞ்சம் போல இடம் தாங்களங்கோ. அடி நீ வேற, எனக்கும் மச்சிக்குமே இடம் இல்லை. இங்க பாரு, என்னைய சுத்துல தள்ளி வச்சுக்கிறா இவ. என்ன எங்க இடுப்பே அகலமாயிக்குது, இடமும் இல்ல தளமும் இல்ல. இதுல நீ வேற வாரியாக்கும். போமாங்கன படு. நீ துட்டு கொடுத்தீங்கன்னா அழகு போல உனக்கு தனியா ஒரு பெட் வச்சு ரூமை பிடிச்சிக்கலாமா? நீ சொல்லாம கொள்ளாம பெட்டிக்குள்ள இருந்து அலாவுதீன் அற்புத விளக்கு மாதிரி கிளம்புனா எவ்வளவுக்கு ரூம் கிடைக்கும்? கெட்ட முசீபத்துவோ, கொஞ்சமாச்சும் இறக்கப்படுறான்ல பாரு. முதேவி அல்வோ அழகா ஜாலியா அவள் மட்டும் மேல குழுன்னு படுத்துக்கிறாள். நான் மட்டும் நடுங்க நடுங்க தரையிலே கடந்து தொலைகிறேன். அப்படி என்னாம நடுக்கமா நடுங்குதுமா. அவளுக்கு மட்டும் நல்லா சுகமா இருக்கும் பெட்ஷீட்டுக்குள்ள. அடியா கொஞ்ச நேரம் குறுக்க சாச்சிட்டு படுக்கலான்னு பார்த்தா பொடு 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 எலி சத்தமா கேட்டுட்டு இருக்குதுமா. அப்படியே கொஞ்ச நேரம் குறுக்க சாச்சிட்டு படுப்போம். அதுக்கப்புறம் இம்தியாஸ் அந்த பையன் வேற பாவம், அவனுக்கு இன்னும் ரூமு கன்ஃபார்ம் ஆகலையாண்டி. அதனால அவனுக்கு இங்கே தான் வந்து கொஞ்சம் குளிச்சு குளிச்சுட்டு போயிடுறான் மாமி, அதுக்கப்புறம் வந்த பிறகு ரூம் அங்கே தாரண்டிக்கிறோன்னு சொல்லிக்கிறான். அதனால முக்கியமான இடங்களுக்கு போகணும், கேரளா வந்து இதை விடாம போயிடணும் அப்படின்னு முக்கியமான இடம் என்னன்னு சொல்லாம சொல்லிட்டு இருக்கிறானுவோ. என்னங்கிறத பார்க்க எனக்கே ஆசையா இருக்குதுடி. ஒருத்தர் ஒருத்தரா போட்டு போல குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துருவோமாடி. என்னங்க அப்படி ஒரு இடமா? நானும் தான் எத்தனையோ தடவை வந்துக்கிறேன், அப்படி என்ன இடத்துக்கு கூட்டு போறானுவோ? ரொம்ப புதினமா தான் சொல்றானோ, ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. என்னன்னு தெரியல. வாலிப பசங்கள்லாம் எதை எதையோ பார்த்துக்கிட்டு கூகுள் கீகுள்னு பார்த்து போட்டு வாரானுவோ. நமக்கு தெரியவா செய்யுது. என்னமோ ஒன்று நாமளும் என்னன்னு சுற்றி பார்த்துட்டு வருவோம். கல்யாணம் கொஞ்சம் காலத்தில் போனது, அதுக்கப்புறம் எங்கே கேரளா கூரலான்னு ஒன்றத்தையும் பார்க்கல. சரி நான் கொஞ்சம் குறுக்க சாச்சிக்கிறேன். மச்சி நீ முதல்ல போய் குளிக்கிறேன், நான் குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ்ஸை மாத்திரடி. இப்பதான் கண்ணு அசந்தாக்களே இருங்க. அதுக்குள்ள மணி 9:30 10 ஆக போகுது. சரி குளிச்சு கிளிச்சு ரெடி ஆகும். பழப்புற மனுஷி கண்ணு வானத்துல புரட்டிலே வச்சுட்டு போறியாங்க. மண்டையை மிதிச்சிட்டு போறியா? ஆமா, நீ வழியில கடந்தா மண்டையும் மிதிப்போ கொண்டையும் மிதிப்போ. போ அங்கன ஓரமா போய் படு. ஓக திமிர் பிடிச்சதுவோ, நம்ம துட்டு கொடுக்கலங்கிறதுக்காக இன்னும் ஒருத்து வராள்வோ. மச்சி குளிச்சு முடிச்சிட்டு வா, நானும் அந்த வழியா தான் போகணும். யார் மண்டை மிதி போட போதோ. நைலகி விட்ட ஒவ்வொருத்தையும் நம்ம முடிய அவ்வளோத்தையும் பிச்சு அரைஞ்சிருவாள் போல. இது கண்ணசர வழி இல்லை. இந்த மட்டையில இந்த மிதி மிதிக்கிறவ இந்த அபியாத்ம கிளவி வந்து அவ்வளோதான், நம்ம முடி மொத்தத்தையும் பிச்சு விட்டுட்டு தான் விடுவா.
வெது வெது நிற்கிறதாவா பெட்டு. வீட்டில் அம்புட்டு வேலையை பார்த்துட்டு வந்து உடல் அசத்தியாயிருமா, அல்லாண்டு படுக்க மாட்டோமா நீ? அமிதா, நீனும் படுக்க மாட்டியா கொஞ்ச நேரம்? ஆமா, இப்படி நீட்டி நிமிந்து நீங்க மல்லாக்க மலர்ந்து கிடந்தா நான் எங்க படுக்கும்? ஆமா, உனக்கு என்ன வேலை? நீ சும்மா அப்படியே வந்தவ தானே. நான் தானே அதை எடுத்து வை, இதை எடுத்து வை, இதை எடுத்து வை, அதை எடுத்து வை போட்டு ஏவிட்டு கிடந்தேன். அதான் எனக்கு அசத்தியாய். சரி, ஓரமா உட்காந்துக்கோ, எனக்கே இந்த இடம் காணையில. நீ வந்து படுத்தான்னா இன்னும் கொஞ்சம் இடிச்சு தள்ளும். நான் எல்லாம் கொஞ்சம் படுக்கிறேன். நீ வேணா போய் குளிச்சு குளிச்சு ரெடி ஆகணும்னா ரெடி ஆகும். என் மாவன் வேற வாரேன்டா, பாவம் அவனுக்கு இன்னும் ரூம் கன்ஃபார்ம் ஆகலையா. அவனு இங்கே தான் குளிச்சு குளிச்சு ரெடி ஆகுவேன். அதுக்கப்புறம் தான் மதியானத்துக்கு அப்புறம் தான் ரூம் கிடைக்குமா.
ஹலிமலதா, என்ன க்ரீமுங்க போடும்? நல்ல ஸ்கின்னு ட்ரை ஆகாம நல்ல கொஞ்சம் க்ளோவாக தெரியணுங்க.
அதுக்கு தான் நம்மக்கிட்ட குங்குமப்பூ க்ரீம் இருக்குது. அதுவும் ஆர்கானிக் ஆனது. 60% ஆஃபரில் வேறு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அந்த க்ரீம் போடு. அது போக லூமி க்ரீம் இருக்குது இல்லையா, அந்த லூமி க்ரீமை ஹைலைட்டட் ஏரியாஸில் மட்டும் அப்ளை பண்ணுங்க. முகம் வந்து ஹீரோயின்ஸுக்கெலாம் பல பலன்னு கிளேர் அடிக்கும்ல, அந்த மாதிரி கிளேராக இருக்கும், நல்லா க்ளோயிங்காக இருக்கும் ஸ்கின்னு. அந்த இதை வந்துட்டு இந்த க்ரீம் அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே அப்ளை பண்ணுங்க. ஹைலைட்டட் ஏரியாஸ் என்னதுலான்னா நம்மளோட நெத்தியில் பொட்டு வைக்கிறாங்கல்ல அந்த பகுதி, அதே மாதிரி மூக்கு மேலே இருக்க தண்டு பகுதி, அதே மாதிரி லிப்ஸுக்கு மேலே, லிப்ஸுக்கு கீழே, அண்ட் ஆல்சோ நாடியில் ரெண்டு சீக்ஸோட மேல் பகுதி. இதுதான் ஹைலைட்டட் ஏரியாஸு. இந்த ஏரியாஸில் இந்த லூமி க்ரீம், லூமி க்ரீம்னா ஸ்ட்ரோப் க்ரீம், ஸ்ட்ரோப் க்ரீமும் நம்மக்கிட்ட 60% ஆஃபரில் எல்லாத்த விட கம்மி ரேட்டில் நம்ம தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த க்ரீமை அப்ளை பண்ணி சும்மா க்ளோயிங்காக இருக்கும் ஃபேஸு, அதுக்கு நான் கேரண்டி.
சரி, அப்போ நான் உதட்டுக்கு மட்டும் லிப் பாம் போட்டுட்டு லிப்ஸ்டிக் போட்டுக்கவா நியூட் ஷேடில்? அப்போ உதடு லிப்ஸ்டிக் போட்டுக்கிற மாதிரியே தெரியாது, செம்மையாக இருக்கும்.
சரி உமைரா, நீ வேணா மேக்கப் பண்ண ஆரம்பி. நான் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஸ்கின் கேர் பண்ணிட்டு தான் பண்ண போகிறேன். ஷீட் மாஸ்க் வச்சுக்கிறோம்ல, அதுக்கு தான் ஷீட் மாஸ்க். டக்குன்னு உடச்சோமா முகத்தில் கொஞ்சம் போட்டோமா 10 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு சீரமை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு முகத்தில் அந்த ஸ்கின் கேர் அதுலேயே இருக்கும் ஷீட் மாஸ்க்லேயே, அந்த சீரத்தை நல்லா அப்ளை பண்ணிட்டு ஷீட் மாஸ்க்கை தூக்கி போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேக்கப் பண்ணேன்னா ஸ்கின்னோட க்ளோவே அப்படி தூக்கி கொடுக்கும் முகத்தை.
சரிங்க அலிமலதா, அப்போ எனக்கும் ஒரு ஷீட் மாஸ்க் தாங்க, நானும் கொஞ்சம் அப்ளை பண்ணிட்டு அப்போ பண்ணுறேன். அப்போ தான் என்னோட ஸ்கின்னும் க்ளோயிங்காக இருக்கும்.
ஆ சரி வா, நம்ம பண்ணலாம் ரெண்டு பேரும்.
அடியா வாயை மூடிட்டு கடை. இந்த குமரி செட்டோட வந்து பெரிய கரைசலா இது. பொசு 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 பொசுன்னு பேசிக்கிட்டே இருக்கிறாள். தூங்கவும் முடியலமா. இப்படித்தான் வண்டியிலே பொசு பொசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாலும் இங்கேயே பொசு பொசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாள். சரி, என்ன எவ்வளவுதான் பேசிக்கிறாள் தெரியலமா. ஆமா, வீட்டுல அத்தனை வேலையும் குறுக்கு முறிய பார்த்துட்டு வந்து கடைசி வரைக்கும் வளர்ந்து மட்டும் கழுவிட்டு வந்துக்கிறேன். அவ்வளோத்தையும் வளர்ந்த போட்டு கழுவிட்டு வந்தவ எனக்கே நானே அமைதியாக கிடக்குறேன். இந்த மனசு ஒரு வேலையும் செய்யாம வளர்ந்த கழுவிட்டியா, தண்ணி எடுத்து வச்சியா, ஃப்ளாஸ்க் எடுத்து வச்சியான்னு வேலை வாங்கி போட்டு அல்லான்னு படுத்து கிடந்துக்கிட்டு வாயை பாருங்களேன்.
மாமி, உங்களுக்கும் ஷீட் மாஸ்க் போட்டு விட்டு ஸ்கின் கேர் பண்ணுவோமா?
அடி அப்படியா? அடியா, அது கொஞ்சம் பண்ணி விடண்டி மாமிக்கு. பட் தன்னாடி எல்லாம் பண்ணிட்டு மாமிக்கு கிட்டி பாடுவோம் குமரி மட்டையிலுவோம். அது எங்களுக்கும் பண்ணி விட்டாதான் நாங்களும் முகம் பள பளன்னு நிற்போம். அதான் அந்த லிப்பாம லிப்ஸ்டிக்கா அதையும் கொஞ்சம் தேய்ச்சி விடு, கிரீம் கிரீம் எல்லாம் தேய்ச்சி விடு. நானும் கொஞ்சம் வெள்ளைய பள பளன்னு நிற்க வேணாமா?
மாமி, இருக்கிற கலர் காணாதா உங்களுக்கு?
அடியே என்னமாவே மாஷா அல்லா, ஷோ அப்படியே கண்ணூர் போட்டு ஏங்கிட்டு கிடப்பாள் போல. என்ன இருந்தாலும் வயசா வயசா சுருங்கும் சுருக்கமும் கருப்புமாலாம் ஆகுது. அது அப்பப்ப இந்த மாதிரி தேய்ச்சி குளிச்சு கொண்டா தான் அழகா பளபளன்னு நிக்க முடியும். சும்மா வாடி ஐயா, முகத்தை இதுங்கிறதுங்கிறது சும்மாவா முக பராமரிப்புங்கிறது? முகம் தான் ஒரு ஆளோட அகத்தின் அழகு. அது மாதிரி பார்த்தோன்னே சடக்குன்னு முகம் தான் எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் பார்ப்போம். முதல்ல முகத்தை தான் பார்ப்போம். முகம் ஒழுங்கா நிற்குமா? நம்ம முகத்தை கீத்த தேய்ச்சி கிச்சி கழுவி ஒழுங்கா வச்சாதான் அழகா நிற்கும்.
தாய்க்கிழவி தனக்கு ஓசியில ஸ்கின் கேர் பண்ணுறதுக்கு என்னென்ன டைலாக்லாம் அடிக்குது பாரு.
அடி என்ன ரெடி ஆகாம கசுவட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறியோ?
ஓ, கசுவிட்ட என்ன சொல்கிற? இல்லைடா, உங்கள் அம்மா தான் சொன்னோம். என் மவன் அழகாக வர்றான், அவன் பல வாரமாக குளிக்கலை, இங்கே உள்ள கேரளா தண்ணியில தான் குளிப்பேன்ட்டு பல மாதமும் குளிக்காமல் கிடக்குறான். அதனால் அவன் இங்கே தேய்ச்சி குளித்து பாத்ரூமே சேர்த்து கழுவி விட்டுட்டு போகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் போய் குளிங்கடின்ட்டு, இல்லைன்னா அவன் அழுக்கு உங்களுக்கு ஒட்டிக்கிறோன்னு சொன்னோம். அதான் வெயிட் பண்ணிட்டு நீ போய் குளிச்சுட்டு போறியா?
ஆஹா, ஒன்னா நம்பர் திமுரு பிடிச்சவ. திமுரு அடங்காதுடி உன் வாய் திமுர்லாம்.
ஆமாம், நீ தான் சோறு போட்டு வளர்த்திக்கிடா பத்தியா, வாய்த்தி முறை அடக்கம் போடா.
அலிமா, மச்சான வாடா போடாங்காதடி, வாங்க போன்னு கூப்பிட்டு பழவு.
சரிங்க மச்சான், வாங்க மச்சான், பாத்ரூம் போய் குளிங்க மச்சான், போங்க மச்சான்.
திமுரு பிடிச்சவ நக்கலை பத்திலா மாமி?
சரிம்மா சரிம்மா, நீ போய் அங்கே டவல் இருக்கும், அதை எடுத்துகிட்டு போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகும்.
ம் சரி மாமி, இந்த போறேன்.
ஓகே, பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே வீடியோ பிடிச்சிக்குன்னு நினைக்கிறேன். ஸோ கீழே லைக்கை போட்டு பாருங்க, ஏன்னா லைக் போட மறந்துடுறியோ நிறைய பேர். லைக் போட்டு பாருங்க, கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்போ தான் சீக்கிரம் வீடியோ போடணும்னு எங்களுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதே மாதிரி எங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஆர்கானிக்கான skin care and makeup items. உங்களோட ஸ்கின்னை நல்லா பராமரிங்க. அதே மாதிரி எந்த ஃபங்க்ஷன் போகிறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஷீட் மாஸ்க் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு போகிறப்போ உங்களோட ஸ்கின் இயற்கையாகவே க்ளோயிங்காக இருக்கும். தூங்கி முழிச்ச கண்ணுக்கே முகம் அழகாக பளபளன்னு இருக்கணும்ல, ப்ராப்பராக ஸ்கின் கேர் பண்ணுங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே 1 இயர் ஆனிவர்சரி முன்னிட்டு 60% ஆஃபரில் இருக்குது. ஃப்ரீ டெலிவரி இருக்குது. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குதுங்கிற கேட்லாக் பார்க்கணுன்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் டிஎம் பண்ணுங்க. இன்ஷால்லா நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். அதே மாதிரி ஃப்ரீ சாக்லேட்ஸ் கிஃப்ட்ஸ் எல்லாமே வச்சு விட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களோட ஆர்டரை எங்ககிட்ட ப்ளேஸ் பண்ணுங்க.